Today the topic is about Republic Day. Friends, Republic Day emphasise the foundations and values that define the nations identity, where Independence Day celebrates the freedom from British. So again I am telling you, Republic Day emphasize the foundations and values that the nation's identity defines the nation's identity, whereas Independence Day defines the freedom from British rules. So Independence Day we are celebrating on every year 15th of August. The Republic Day we are celebrating in the month of January 26 on every year. So we have to understand what is actually the Republic Day and the Independence Day. குடியரசு தினத்துக்கும் சுதந்திர தினத்துக்கும் என்ன வித்தியாசன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சுதந்திர தினம் அப்படின்றது என்னதுன்னா, பிரிட்டிஷ் காலத்துல நாம எல்லாருமே அடிமைகளா இருந்தோம். 1947 ஆகஸ்ட் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைச்சது. அந்த சுதந்திரம் கிடைத்த நாளை தான் நாம சுதந்திர நாளா கொண்டாடுறோம். 1947 ஆகஸ்ட் 15 இந்த சுதந்திரம் நமக்கு கிடைச்சது. ஆனா நவம்பர் 26 1949 தான் அரசியல் அமைப்பு சட்டம் அப்படின்றது உருவாக்கப்பட்டு அது நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதனால 1950 ஜனவரி 26ஆம் நாள குடியரசு தினமாக நாம கொண்டாடுறோம். அரசியல் அமைப்பு சட்டம், அதனுடைய முறைகள், மேலும் சட்டங்கள், மக்களுக்குரிய பாதுகாப்பு, மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து சட்டம் ஒழுங்கை மூலமாக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குவது, நாட்டினுடைய ஐடென்டிட்டி என்னதுன்றத சகல உலகத்தார்க்கும் புரிய வைப்பது அப்படின்றது தான் இந்த குடியரசு தினம். சுதந்திர தினம் அன்றன்னைக்கு நாட்டுக்காக உயிரை துறந்த தியாகிகள் அவங்களுடைய நினைவாக சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. மேலும் மூவண்ண கொடியானது நாம சுதந்திர தினத்தன்று கொடிக்கம்பத்தோட கீழ இருந்து மேலே ஏற்றி பறக்க வைப்போம். ஆனா குடியரசு நாள் அன்றன்னைக்கு அந்த பட்டொளி வீசி பறக்கக்கூடிய அந்த மூவண்ண கொடியானது அந்த கொடி கம்பத்தோட உச்சியில இருக்கும்.
அப்போ நம்ம அந்த கொடி கம்பத்தோட உச்சியில இருக்கிற அந்த கொடியை தான் நம்ம ஏற்றி வைப்போம். அப்போ பட்டொளி வீசி அந்த மூவண்ண கொடி பறக்கும். இதனால குடியரசு அப்படின்றது நாங்க எங்களுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் வழியாக மக்களுக்கு, வாழ்கிற பிரஜைகளுக்கு எல்லா விதமான பாதுகாப்பையும் கொடுத்து நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு, நீதி, காவல் இதெல்லாம் பாதுகாக்கப்பட்ட எங்களுடைய மக்களும் எங்களுடைய குடியரசும் சுதந்திரமாக அந்த வாங்கிய சுதந்திரத்தை கட்டுக்கோப்பாக வைத்து எங்களுடைய முன்னேற்றம், நாட்டினுடைய வளர்ச்சி இவைகளை கருத்தில் கொண்டு ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம், நாட்டினுடைய எதிர்காலம் இவற்றையெல்லாம் கணக்கில் கொண்டு அரசியல் நிர்ணய சபை அரசியலமைப்பு சட்டத்தின்படி நாங்க எல்லாருமே இந்த குடியரசை ஒற்றுமையாக பேணி பாதுகாத்து இந்த நாட்டை நாங்கள் வாழ்கிறோம் அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் இந்த குடியரசு தினம். சுதந்திர தினம் என்பது நமக்கு ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை கிடைத்த நாள் தான் சுதந்திர தினம். அதனால இந்த குடியரசு தினம்ன்றது ஒரு தனி ஸ்பெஷல் இருக்கு. என்னன்னா, நாட்டுல எந்த ஒரு குடிமக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனைகள், எந்த ஒரு சீர்கேடுகள் சமூகத்துல ஏற்பட்டாலும் அரசியல் அமைப்பு சட்டத்தின் மூலமாக ஒவ்வொருத்தருக்கும் பாதுகாப்பு சட்டத்தின் மூலமாக, காவல் மூலமாக, சட்டம் ஒழுங்கின் மூலமாக அளிக்கப்படுகிறது. இந்த சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட்டு நாட்டில் உள்ள பிரஜைகள் அனைவரும் நன்முறையில் வாழ்ந்து நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு உதவுகிற வகையில் வடிவமைக்கப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர், பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவங்களுடைய தலைமையில இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது. அதனுடைய சாராம்சம் தான் இந்த நாம 1950 ஜனவரி 26 குடியரசு தினமாக நாட்டு மக்கள் எல்லாராலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த குடியரசு தினத்துல நம்ம பார்க்கும்பொழுது நிறைய இந்த பெரேடெல்லாம் நடக்கும். இந்த பெரேட் நடக்கும். அதே மாதிரி இந்த இராணுவ வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் பதக்கங்கள் வழங்குவது, உயரிய சேவைகள் புரிந்து நாட்டுக்காக உயிரை துறந்த அந்த ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு, பாதுகாப்பு படைகள்ல இருக்கிறவங்களுக்கு, முக்கியமா மக்களுக்கு சேவைகள் புரிந்து தன்னுடைய நலத்தை கூட நினைக்காது உதவி புரிந்த உயிரை காப்பாற்றிய அந்த வீராங்கனைகள், வீரர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள், அதே மாதிரி நிறைய அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் எல்லாம் வழங்குறது, இது எல்லாமே குடியரசு தினத்துல நிறைய வழங்கப்படுவது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த குடியரசு தினத்துல அந்த பெரேட் நடக்கும் இல்லையா, அது வந்து பெரிய விதமான மக்களுக்கு நாட்டினுடைய அந்த முப்படைகளும் அணிவகுத்து வருவது அப்படின்றது இந்த குடியரசு தினத்துல நடைபெறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அம்சம்.
ஆக சுதந்திர தினம் என்பது நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்த நாள் அப்படின்றது சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வீரர்கள், அவங்களுடைய தியாகம், மேலும் மக்கள் அந்த சுதந்திரத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத நாம உணர்ந்து அந்த சுதந்திரத்தை அந்த மக்களுக்காக, தியாகிகளுக்காக நினைவு கூறும் நாள் சுதந்திர தினம். குடியரசு தினம் அப்படின்றது அரசியல் நிர்ணய சபையின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பெருமதிப்பிற்குரிய டாக்டர் அம்பேத்கரால், மேலும் அந்த சட்டத்தின் மூலமாக மக்களுக்கு பாதுகாப்பு, உரிமைகள், மேலும் அவங்களுடைய சமூக நலன்கள் அனைத்தையும் பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்ட அரசியல் நிர்ணய சபை எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு குடியரசாக அறிவிக்கப்பட்ட நாள் 1950 ஜனவரி 26. இந்த ஜனவரி 26 1950 எல்லாருமே ஒரு பெரிய விசேஷமான நாளாக கொண்டாடுவாங்க. காரணம் என்னன்னா, எந்த ஒரு சமூக அநீதியோ பிரச்சனைகளோ யாருக்காவது இந்திய பிரச்சனைகளுக்கு ஏற்படும் பொழுது சட்டத்தின் மூலமாக, அதே மாதிரி காவல்துறையினர் மூலமாக, ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக நிச்சயமா யாராக இருந்தாலும் அணுகி அவங்களுக்கு நியாயம் கிடைக்க நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல நிச்சயமா எல்லாருக்குமே இடம் இருக்கும். ஆல் are equal, எல்லாருமே சமமானவங்க தான் அப்படின்ற உணர்த்துகிற ஒரு மாபெரும் சிறப்பான அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்டு மக்களால் குடியரசாக அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் நாள் தான் இந்த ஜனவரி 26 குடியரசு தினம். So Republic Day emphasise the constitutional values that defines the nations identity. So இந்த நாளை எல்லாருமே கொண்டாடுவோம். சிறந்த குடிமக்களாக நாட்டுக்கு நம்மளுடைய கடமைகளை நாம் புரிவோம். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.